தம்பி ஜெட்டு ஜெட்டு பாத்திருக்கியா? ஜெட்டு அது மாதிரி போய்கிட்டு இருக்கு, ராக்கெட் மாதிரி. தம்பி ஆறுமடா, ஒரு ஆள் ஓட்டு. அருமை, விட்டுறாங்க தம்பி. நண்பா விட்டுறாங்க. ஒரு சுத்தி சுத்திட்டீங்க, விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறாங்க. மாடு பிடி மாடு. அந்த சிங்கத்தை தூக்குடா, அந்த சிங்கத்தை தூக்கிட்டு வரான்.
தருமபுரி மாவட்டம் பூச்செட்டி அள்ளி மூர்த்தி பாலட்ரி தாமரை செல்வன் ஏபிஜே அப்துல் கலாம் மாரியா. ஒரு ஆள் படி பத்தாயிரம் இல்ல இருக்கிறதா பணம்.
தருமபுரி மாவட்டம் பூச்செட்டி அல்லி மூர்த்தி.
கை கை கை.
ஆறுமடா, சூப்பர் சூப்பர். நமது விஞ்ஞானிய மாடு வந்து போயிட்டாருப்பா. வேகவுண்டன் புதூர் பி செல்லத்தோட அவர்களின் சங்கிலி கருப்பு. தம்பி மாட்டின் பேர் கருப்பு, அதை பிடிக்க துடிக்குது ஒரு குரூப்பு. அது நோண்டி எடுத்துரு பருப்பு,
திமுக பிரபு கஜேந்திரன் அண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி,
அது நோண்டி எடுத்துரு பருப்பு. பார்த்து பிடிச்சுக்க. இதை சொல்லித்தான் ஆகணும், என் பொறுப்பு. மாடு வெட்டி விட்டுருது. சேலம் மாவட்டம் சிங்கபுரம் செவல குரூப் மருது மருது வருது.
ஒரு மிக்சி எங்கல.
சேலம் மாவட்டம் சிங்கபுரம் செவல குரூப்ஸ் மாடு.
பாரப்பட்டியார் சுரேஷ் அண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி வர்ற மாட்டுக்கு.
பாரப்பட்டியார் சுரேஷ் என்னை வழங்கு ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி தட்டி ஓட்டுப்பா. சேலம் மாவட்டம் ஆசி ஆசியார் சேகர் சார்பாக காளையின் காதலன் ஏழாவது மைல் டி கே பிரஸ் மாடு. மாட்டின் பேர் தோட்டா கருப்பு.
திமுக திமுக ஜிபி ராஜா அண்ணன் வழங்கும் ஒரு ஃபேனு, ஒரு பட்டு புடவை.
மாட்டின் பேர் தோட்டா கருப்பு. சேலம் மாவட்டம் ஆர்சிஆர் சேகர் சார்பாக காளையின் காதலன் ஏழாவது மைல் டி கே பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பேர் தோட்டா கருப்பு. ஒரு ஆள் பிடி
திமுக ஜிபி ராஜா அண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி.
விட்றாங்க தம்பி. சூப்பர் பிடி, விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு. வாடா சிங்கா, வாடா சிங்கா. ஏவிஎம் பொன்னி பெட்ரோல் பங்க் சார்பாக சேலம் மாவட்டம் கோபால்புரம் நியூ ஸ்டார் முனி. தம்பி
கொறடா சேலம் மாநகராட்சி ஐம்பத்தி ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் திரு P L Palanisamy Selvi mess groups M D வழங்கும் ஒரு குக்கர்,
தம்பி நியூ ஸ்டார் முனி. முனி வந்து பழைய முனி பார்த்திருக்கோம், இப்ப நியூ ஸ்டார் முனி வந்திருக்கு.
சிறப்பு பரிசு ஒரு புடவை.
மணி அடிச்சா பிழைக்கலாம், முனி அடிச்சா பிழைக்க முடியாது, பாத்துக்க. நியூ ஸ்டார் முனி பிடிச்சுக்க.
செல்வி மெஸ் வழங்கும் ஒரு குக்கர், ஒரு புடவை.
கொலோஸ்ரா கொலோஸ்ரா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி சர்க்கோஸ் அடிக்குது. ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத, உனக்கு ப்ரெஷர் இருக்கும்னு நினைக்கிறேன். தளபதி சிவா நினைவாக சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு.
பிரபு கஜேந்திரன் அண்ணன் வழங்கும் ஒரு குக்கரியா.
தளபதி சிவா நினைவாக சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி.
தம்பி பெறவாடியில மாடுகளை கொஞ்சம் வேகமா அனுப்புங்க சார். சார் கொஞ்சம் விழாவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. தளபதி சிவா நினைவாக சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு. சார் ஒரு பத்து மாடை விட்டுட்டு அது வாடு நடந்துகிட்டே இருக்கு சார். அனுப்பிச்சு விடுங்க சார், கொஞ்சம் வேகப்படுத்துங்க சார், உதவி பண்ணுங்க சார்.
டேய்
ரோசாப்பு குலுங்குது, மாடு வெட்டி விட்டுருது.
கொறடா சேலம் மாநகராட்சி ஐம்பத்தி ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் திரு P L Palanisamy Selvi mess groups M D வழங்கும் வர்ற மாட்டுக்கு ஒரு குக்கர். ஆர் எல் ஆர் டெக்ஸ் வழங்கும் ஒரு புடவை, ரெண்டு பரிசு. செல்வி மெஸ் வழங்கும் ஒரு குக்கரு, ஆர் எல் ஆர் டெக்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
தம்பி டோக்கனுங்கயா. அட எந்தூர் மாடு, அட எந்தூர் மாடுப்பா.
வாடிப்பட்டி மாடான
ஏப்பா இங்க வந்து நிக்கிறீங்க, அதை எங்கிட்ட கொடுத்துட்டு போக கூடாதா? சரி சரி. மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜி ஆர் சசிகுமார் மாடு வருது.
ஜிபி ஜிபி ராஜா ஜிபி ராஜா வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிளியா?
ஓடிப்போ ஓடிப்போ. மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜி ஆர் Sasikumar.
ஜிபி ராஜா வழங்கும் dressing Table.
Tie tie சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு ஒரு சேலை ஒன்று கொடுக்குறாங்க விழா குழு. மாடு வெற்றி பெற்றது. தளபதி சிவா நினைவாக சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு. தளபதி சிவா நினைவாக சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு. பிடிச்சுக்க.
P V Ramesh வழங்கும் ஒரு ஃபேன்.
ரோசாப்பு குலுக்குது, மாடு வெற்றி பெற்றது.
பி வி ரமேஷ் அண்ணன் வழங்கும் ஒரு ஃபேன்.
சேட்டை பத்தியா குல்லா தம்பி. சேலம் மாவட்டம் கோபாலபுரம் காதல் பறவை வேலு. ஏண்டா டேய் கோயில் மாட்டுல ஏதுரா காதல் பறவை? சேலம் மாவட்டம் கோபாலபுரம் காதல் பறவை குலோசரா மாடு வெற்றி பெற்றது.
பி வி ரமேஷ் அண்ணன் வழங்கும் ஒரு ஃபேனு,
அந்த மாடு சும்மா சிலுக்கு மாதிரி பிடிச்சா
ஒரு மிக்சி. பி வி ரமேஷ் அண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி.
மாடு வெற்றி பெற்றது. சேலம் கிங் மணியனூர் பாண்டியன் வழக்கறிஞர் சார்வா சேலத்து சிங்கா சிட்டுக்குருவி தம்பி வக்கீல் மாடா
P L Palanisamy Selvi mess வழங்கும் ஒரு குக்கர், ஆறு லாக் டெக்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
சட்டப்படி சட்டப்படி குத்தி போடும். மாடு வெட்டி விட்டுறது. வக்கீல் மாடுப்பா போட்டா பெயில் கிடையாது. மாடு வெட்டி விட்டுறது. தம்பி டோக்கனு கொடுங்கயா. நான் டோக்கன்னா செந்தாரப்பட்டி
செல்வி மெஸ் வழங்கும்
கோடாலி ராஜா மாடியா. கோடாலி ராஜா அத்தி
செல்வி மெஸ் பழனிசாமி அண்ணன் வழங்கும் ஒரு குக்கரு, ஆர் எல் ஆர் டெக்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
செந்தாரப்பட்டி கோடாலி ராஜா அப்படின்னா எப்படி கோடாலி வச்சுக்கிட்டே இருப்பாரா? அதிகமா விறகு வெட்டுவாருன்னு நினைக்கிறேன். கோடாலி வச்சுக்கிட்டே இருக்காருன்னா விறகு வெட்டுவாரோ? செந்தாரப்பட்டி கோடாலி ராஜா பயமா இருக்கு தம்பி.
கொறடா சேலம் மாநகராட்சி ஐம்பத்தி ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் திரு P L Palanisamy Selvi mess groups M D வழங்கும் ஒரு குக்கர், ஆர் எல் ஆர் டெக்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
ஒரு பட்டு புடவை ஒரு குக்கரியா ரெண்டுமே தாய் குலத்துக்கு பிடிச்சது. இதை ஜெயிச்சு கொண்டு கொடுத்தாக்க ஆட்டுக்கால் சூப்பு கொடுப்பாங்க.
சரி,
மாடு வெற்றி விட்டுறது.
கோனார் சிக்கன் கடை சேலம் சார்பாக கருத்த ராசா கருத்த ராசபாளையம் கோனார் மாடியா. கருத்த ராஜபாளையம் கோனார் மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி.
டாக்டர் ஆர்த்தோ அருண் சார் வழங்கும் ஒரு ஃபேன்,
மாடு வெற்றி விடு.
ஒரு சேர், ரெண்டு பரிசு.
சேலம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சத்குமார் சார்பாக எடப்பாடி புதுப்பாளையம் தங்கமல்லி காலை மாட்டின் பேர் செம்பட்ட.
டாக்டர் ஆர்த்தோ தருண் சார் வழங்கும் ஒரு குக்கர், ஒரு பட்டு புடவை.
சேலம் வீரவண்டி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செம்பட்ட மாடியா. விட்றா தம்பி, மாடு பிடி மாடு. அப்படியே போய் டீ சாப்பிட்டு வாடா போனா. இன்னும் பைக்கில் போற மாதிரியே போறேன். ஏய் எங்கடி டீ சாப்பிடுறது? இந்த வந்துருச்சுடா திரும்பி. சேலத்து சிங்கம் வீரபாண்டி ராஜாவின் ஆரையூர் தம்பி சந்திரமோகன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கரு, ஒரு பட்டு புடவை.
பி ஆர் ரமேஷ் ராஜபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் நயனாம்பட்டி சார்பாக வந்தது. சாரதி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
டாக்டர் ஆர்த்தோ தருண் வழங்கும் ஒரு பட்டு புடவை, ஒரு குக்கர்.
தருமபுரி மாவட்டம் கடகத்தூர் கே பி சிவகுமார் மாடு.
எங்க அண்ணன் வந்துட்டாரியா.
தம்பி டூ வீலர் மெக்கானிக் மாடியா. தம்பி டூ wheeler mechanic நல்லா நல்லா சுத்துறாரு தம்பி.
ஒரு mixie ortho Tarun sir வழங்கும் ஒரு மிக்சி.
அவர் எவ்வளவு சந்தோஷமா சுத்துறாரு பாரு.
நல்ல மனுஷன்.
நல்லா வகுத்துக்கு சாப்பிட்டு வந்துட்டாரு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க.
ஆமா, Okay okay.
ஆ right right. நாங்க பட்னியா கிடக்குறோம், நீ பிரியாணி திட்டு வந்து இங்க வந்து குச்சால் போடுற.
டாக்டர் ஆர்த்தோ தருண் வழங்கும் ஒரு மிக்சி.
ஆளுடா ஆளுடா மெக்கானிக் மாடு. அங்க சந்தோஷத்தை பாரு. ஆத்தா ஆத்தா சரி, இதெல்லாம் இதெல்லாம் பார்க்க ஆயிரம் கண்கள் வேணும்டா.
சிறப்பு பரிசு டாக்டர் வழங்க ஆயிரம். ஆள
கிட்டத்தட்ட லூசு முடிச்சிருச்சு மெக்கானிக்கு.
வாங்கிக்கணே
சேலமோட பெரிய கவுண்டபுரம் பிஜி மித்திரன் மாடியா.
அண்ணா.
டக்குன்னு சொல்லுப்பா. இப்ப மாடு மாடு வெட்டி விட்டுருது.
ஒரு ஆர்த்தோ தருண் வழங்கும் ஒரு மிக்சி.
பரி சொல்லு. அவசரமா சொல்ற டக்குன்னு சொல்லிடு. அதான்டா மிக்சி வாங்கிக்கப்பா. பறக்காதடா, பச்சை பிள்ளை பால் கலந்த மாதிரி தருவோம்டா. நிலவரப்பட்டி எல்லாத்துக்கும் உண்டு. நிலவரப்பட்டி பூவரசன் என்ற பூஞ்சான் மாடு ஆத்தி.
செல்வி மெஸ் வழங்கும் ஒரு குக்கர், ஒரு பட்டு புடவை.
நிலவரப்பட்டி பூவரசன் என்ற பூஞ்சான் மாடு. கோபினா கோபினா
ஆர்த்தோ தருண் சார் வழங்கும் ஒரு ஃபேனு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சிறப்பு பரிசு ஆயிரம்.
மாடு வெட்டி விடு.
வர்ற மாட்டுக்கு
அதாவது மாடு போறதுக்கு மேல பரிசு சொல்லுப்பா.
சேலமோடும் செவ்வாய்ப்பேட்டை ஜிம் ஜிம்ராம் அப்பா மாடு. முனிபிரஸ் மாடியா. G K Marudhu, G K Marudhu. சொல்லுப்பா பரிசு.
ஒரு ஃபேன் ஆர்த்தோ தருண் சார் வழங்கும் ஒரு ஃபேனு ரொக்க பணம் ஆயிரம். டாக்டர் ஆக்கா தருண் வழங்கும் ஒரு ஃபேனு ஆயிரம் ரொக்க பணம்.
சேலமோடும் செவ்வாய்ப்பேட்டை ஜிம்ராம் அப்பா மாடு, ஜிம்ராம் அப்பா மாடு, முனி பிரதர்ஸ் ஜி கே மருது. சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. கொஞ்சம் வேகப்படுத்து. புதுக்கோட்டை மாவட்டம் மின்னாத்தூர் போலீஸ் புண்ணிய புண்ணியமூர்த்தி மாடியா. யா ஆத்தாடி ஆத்தா. தம்பி
ஆர்த்தோ டாக்டர் தருண் வழங்கும் ஒரு ஃபேனு ரொக்க பணம் ஆயிரம்.
தம்பி தம்பி போலீஸ் தம்பி. டை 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 சட்டப்படி குத்து போடா, சட்டப்படி குத்து போடுடா, சட்டப்படி குத்து போடுடா. டை கிடையாது. மாடு வெட்டி விடு.
டாக்டர் ஆர்த்தோ தருண் அண்ணன் வழங்கும் ஒரு ஃபேனு ஆயிரம் ரொக்க பணம் வாங்கினேன்.
நதியா நினைவா பெரிய கவுண்டபுரம் காங்கேயன் பிரஸ் சரத்குமார் மாடியா. மாட்டின் பேர் கேப்டன். மாடு வெட்டி விட்டு.
டாக்டர் தருண் சார் வழங்கும் ஒரு ஃபேனு ஆயிரம் ரொக்க பணம் போட மாட்டேங்கும். ஆனா டோர் ஓபன் பண்ணிக்கிறேன், மாடு வருது.
சேலம் எக்ஸ்பிரஸ் மாரி படையாச்சி Albert.
Doctor R Tarun sir வழங்கும் ஒரு ஃபேனு ஆயிரம் ரொக்க பணம்.
சேலம் எக்ஸ்பிரஸ் மாரி படையாச்சி ஆல்பர்ட் மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆளுடா டை டை டை. ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட சண்டால பாவிகளா. என்னடா ஆச்சு? மாடு வெட்டி விட்டது.
Doctor டாக்டர் ஆர்த்தோ தருண் சார் வழங்கும் ஒரு ஃபேனு ஆயிரம் ரொக்க பணம்.
மாரி படையாச்சியா கொக்கா. சேலம் சிட்டி போட்டோ லாப் ராஜவேல் மாடு.
பாரப்பட்டார் சுரேஷ் வழங்கும் ஒரு ஃபேனு.
மாடு பிடிக்காதவன் என்ன பண்ணுவ? நாமக்கல் தேவ கவுண்டன் மணியரசன் மாடு. மாட்டின் பேர்
பாரப்பட்டார் சுரேஷ் வழங்கும் ஒரு ஃபேனியா.
சூப்பர். குண்டு தம்பி விழுந்துடாது. மாடு வெட்டி விட்டு. குண்டு தம்பி பேண்ட்டை ஏத்தி மாட்டு. தமிழனுக்கு மானம் தான் முக்கியம். சேலம் பெரிய கவுண்டபுரம் காங்கேயன் பிரஸ் மாது மாது
டாக்டர் ஆர்த்தோ தருண் சார் வழங்கும் ஒரு ஃபேனு ஆயிரம் ரொக்க பணம்.
மாடு விட்டுது. தட்டி ஓட்டு, தட்டி ஓட்டு போட்டு.
வர்ற மாட்டுக்கு டாக்டர் ஆர்த்தோ தருண் சார் வழங்கும் ஒரு ஃபேனு ஆயிரம் ரொக்க பணம்.
பெரம்பலூர் மாவட்டம் வீர வீர தமிழன் ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் எம் காந்தி அவர்களது எம் ஜி தேவா தேவா தேவா.
தர்மபுரி மாவட்டம் வீர தமிழன் ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் எம் காந்தி அவர்களது M G Deva.
Doctor ortho Tarun sir வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஆயிரம் ரொக்க பணம்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரொக்க பணம்டா. சண்டால பேர பணம் பூரா போச்சுடா. நிலவரம் போச்சு, பணம் பூரா போச்சு. வீரர்களை அள்ளிக்கிட்டு போங்க. ரெண்டு சூட்.
திமுக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் டாக்டர் ஆகா தருண் ஆர்த்தோ சார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஆயிரம் ரொக்க பணம்.
தர்மபுரி மாவட்டம் வீர தமிழன் ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் எம் காந்தி அவர்களது எம் ஜி தேவா. ஏன் என்னடா துண்டை கொண்டுகிட்டு வந்து சும்மா நிக்கிறீங்க? சுத்துரா சுத்துரா துண்டை சுத்துரா. அழகுடா அழகுடா கொலாசுரா. மாடு வெட்டி விட்டுறது. கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. சரவணன் சேலம் கிழக்கு மாவட்டம் சேலம் அரக்கன். தம்பி தம்பி மாட்டின் பேர் அரக்கனப்பா, கொஞ்சம் பார்த்து பிடிங்க, பிடிச்சி கடிச்சு வச்சிரும். சேலம் கிழக்கு மாவட்டம் சேலம் கிழக்கு மாவட்டம் அரக்கன், மாட்டின் பேர் அரக்கன். பி சரவணன் சேலம் கிழக்கு மாவட்டம். மாட்டின் நெசவாளரா? இதை எழுதாம வந்து வாயில சொல்லிக்கிறீங்க.
பி வி ரமேஷ் சேலம் கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அண்ணன் வழங்கும்
மாட்டின் பேர் அரக்கன், மாட்டின் பேர் அரக்கன்.
ஒரு ஃபேனு, ஒரு பட்டு புடவை.
பிடிச்சு கடிச்சு வச்சிரு. என்னடாச்சு மாட்டுக்காரருக்கு? மாடு வெட்டி விட்டுறது.
இந்த பொறவாடையில தயவு செஞ்சு கொஞ்சம் வேகமா அடிச்சுங்க வாலண்டியர்ஸ். மாடு ரொம்ப ஸ்லோவா வருது.
தம்பி ரொம்ப ஸ்லோவா இருக்கு. பெறவாடியில மாடு விடுங்க சார். சார் விழாக்குழு கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார், உதவி பண்ணுங்க சார். இளம்பிள்ளை டிஎம்கே சத்துரு சார்பாக மெண்டலா பிரபு அவர்களின் தோட்டா.
பி வி ரமேஷ் அண்ணன் வழங்கும் ஒரு ஃபேனு, ஒரு பட்டு புடவை.
இளம்பிள்ளை டிஎம்கே சந்துரு சார்பாக மெண்டலா பிரபு அவர்களின் தோட்டா.
சேலம் கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பி வி ரமேஷ் வழங்கும் ஒரு ஃபேனு, ஒரு பட்டு புடவை.
இளம்பிள்ளை டிஎம்கே சந்துரு சார்பாக ஆறு மடா மாடு வெட்டி விட்டுறது. நிலவரப்பட்டி ஈர்லாயம்மன் கோயில் தெரு நந்தகுமார் சார்பாக மெண்டலா பிரபு அவர்களின் அழகர்.
P L Palanisamy Selvi mess groups M D வழங்கும் ஒரு குக்கரு, ஒரு பட்டு புடவை.
நிலவரப்பட்டி ஈர்லாயம்மன் சாய் மாடியா மாடு வெற்றி பெற்றது. மெண்டலா லாடக்காரர் வெள்ளையன் அவர்களது மாட்டு Rayan.
P L Palanisamy Selvi mess groups M D வழங்கும் ஒரு குக்கரு, ஒரு பட்டு புடவை.
மெட்டலா லாடக்காரர் வெள்ளையன் மாடியா மாடு வெற்றி பெற்றது. மருத்துவர் ஆவணா கானா தருண் மாநில துணை செயலர்.